ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு உன்னோடு பேச வந்திருக்கின்றது. அவருடைய புகைப்படத்தையும் உனக்கு இன்று நான் காண்பித்திருக்கின்றேன். முதலில் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஒருவரின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்தும் எந்த பலனும் இல்லை என்று தான் தோன்றும். ஒரு வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், எந்த ஒரு உறவாக இருக்கட்டும், எதிரில் நின்றவர்களின் கூட பேசும் முன் அவரின் மனது என்ன நினைக்கின்றது, நாம் பேசுகின்ற வார்த்தைகளினால் அவர்கள் மனது எந்த அளவிற்கு காயப்படும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து பேச வேண்டும். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு என்ன ஆனால் நமக்கு என்ன என்று சொல்லி நடந்து கொள்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். தன்னுடைய உணர்வுகளுக்கு நிச்சயமாக வேதனை கிடைக்கும் பொழுதுதான் புரிய வரும் நாம் அவர்களை காயப்படுத்தியது எத்தனை பெரிய தவறு என்று. ஆனால் ஒரு முறை ஒருவரின் நம்பிக்கையை இழந்து விட்டோம் என்றால் மீண்டும் அந்த நம்பிக்கையை பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். இப்பொழுது இங்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் யாருமே யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தை அவ்வளவு எளிதில் விட்டு கொடுத்து விடுவதில்லை. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்கு தெரியுமா? ஒரு வாழ்க்கை பயணத்தில் ஒருவரின் மீது ஒருவருக்கு இருக்கின்ற கோபம் குறையாதிருக்கும் போது யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்து அவர்கள் மனம் இறங்கி வர வேண்டும். இதற்கு பெயர்தான் விட்டு கொடுப்பது. அது அல்லாமல் வெளியில் வருகின்ற ஒருவருக்கு உன்னிடத்தில் இருக்கின்ற பொருளை கொடுத்து, பொன்னை கொடுத்து, உறவை கொடுத்தேன் என்று சொல்வது அல்ல விட்டு கொடுப்பது. அப்படி நீ செய்யும் பொழுது அது உன் வாழ்க்கையை மேலும் மேலும் பாதிக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை அவமானப்படுத்த வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ மனதை நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும். உன் மனதிற்குள் தெளிவான எண்ணங்கள் இருக்க வேண்டும். நீ விடுத்து கொண்டாய், ஆனால் நிச்சயமாக பிழைத்துக் கொள்வாய். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏமாற்ற நினைத்து நினைக்கின்றவர்கள் ஏமாறக்கூடியவர்கள். எப்படி இருந்தாலும் ஏமாற்றத்தான் செய்வார்கள். அதை ஏற்றுக்கொள்வதும் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. அவ்வளவுதான். சொன்னாலும் ஒரு சில உதவிகள் உன்னால் மறுக்க முடியாததாக இருக்கும். அதையெல்லாம் செய்து உனக்கான நல்ல பலன்களை நீ பெற்றுக்கொள். இன்று இந்த நாள், இந்த விடியல் உனக்கு ஒரு உறவை காண்பிக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக உன் மனது சந்தோஷப்படுவதை என்னால் உணர முடிகின்றது. ஏனென்றால் வாழ்க்கையில் துணை என்ற ஒன்று எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாய். அது கணவன் மனைவியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் துணை என்பது உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற சந்தோஷங்களுக்கும் ஒரு ஆறுதலும் ஒரு நல்லதொரு பகிர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய். வெளியில் செல்கின்றோம், எத்தனையோ சம்பாதிக்கின்றோம், அலைந்து ஓடி திரிகின்றோம். ஆனால் வீட்டிற்கு வரும்பொழுது நம்மை பார்த்தவுடன் சிரிப்பதற்கு அல்லது நமக்கான இரண்டு ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதற்கு, இன்று என்ன நடந்தது என்று கேட்பதற்கும் ஒரு உறவு இல்லை என்றால் நிச்சயமாக மனம் வேதனை அடைத்தான் செய்யும். அதை ஒரு பொழுதும் இல்லை என்று உன் அம்மா நான் மறுக்கவில்லை. என்னத்தான் இருந்தாலும் சரி, என் குழந்தை அந்த உறவை நீ வாழ்க்கை முழுமைக்குமாக உன்னோடு தொடர்ந்து வர செய்ய வேண்டும். அதுதான் நீ அவர்களுக்கு காட்டுகின்ற நன்றி. அந்த வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி நீ சந்தோஷமும் அடைந்திருக்கிறாய், மனவேதனையும் அடைந்திருக்கிறாய். ஆனால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தை ஆனந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். இவர் யார் என்று தெரிந்து கொண்டால் என் குழந்தை நீ மிகுந்த மனமகிழ்ச்சி அடைவாய். நாம் எத்தனை தவறுகளை செய்துவிட்டோம் என்று எண்ணி வேதனைப்படுவாய். ஒரு விஷயம் ஒவ்வொரு நாளும் உனக்கு சரியாக சென்று கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்குமானால் முடிவு நீ எதிர்பாராததாக இருக்கும். அப்படியானால் இத்தனை நாளும் என்னதான் நடந்து கொண்டிருந்தது, நாம் இது மிகவும் எளிதாக முடியும் என்று நினைத்தோமே என்று நீ யோசிப்பாய். உண்மை என்ன தெரியுமா? அது நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது என்று நீ அதை கண்டு கொள்ளாமல் விட்டதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணம். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உன்னுடைய வெற்றியை தொட்டு உன் கைகளில் வந்து சேரும் வரை அதன் மீது இருக்கின்ற கவனத்தை நீ விட்டு விடாதே. அதன் பிறகு ஐயோ அம்மா என்று சொன்னால் அது மீண்டும் உன்னிடத்தில் திரும்ப வந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எத்தனை எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்திருந்தாலும் ஒரு சில பாடங்கள் வாழ்க்கை முழுமைக்கும் மறக்க முடியாததாக இருக்கும். எத்தனை நாள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஒரு விஷயம் உன்னால் மறக்க முடியாததாக மாறிவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளும் சோதனைகளும் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த உறவின் மூலமாக உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேறிவிடும். எல்லா உறவுகளையும் யார் யார் என்று தேடி அலைகின்ற நீ உன்னோடு இருந்து உனக்கு உண்மையான அன்பினை கொடுக்கின்ற சில உறவுகளை நீ கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய் என்று உன்னை தேடி வந்திருக்கின்ற இவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் களைந்து உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்படி உனக்கான இந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் உண்மையாகவே உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவும் நீ என்ன நினைத்தாலும் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் யார் என்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். அவரின் புகைப்படத்தை உனக்கு இப்பொழுது நான் காண்பிக்க வந்திருக்கின்றேன். நான் காண்பிக்கும் பொழுது என் குழந்தை முதலில் உன் மனதை தயார்படுத்திக்கொள். இதுதான் அந்த புகைப்படம். உன் varahi, இந்த varahi உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய உன்னிடம் உண்மையான அன்பை வெளிப்படுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் மனிதனின் மனம் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டிருக்கும். நம் மீது உண்மையான அன்பு வைத்தவர்களை கூட சட்டென்று ஒரு நொடி யோசிக்காமல் யார் பேச்சையும் கேட்டு தூக்கி எறிந்துவிடும். ஆனால் உன்னுடைய அன்பு உண்மையானது. உன்னுடைய அன்பிற்கு இவர்கள் எல்லாம் தகுதியற்றவர்கள். அதனால் என் குழந்தை இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு உறவையும் உண்மை என்று நம்பி ஏமாந்து விடாமல் வந்து பேசினார்களா, நன்றாக பேசிவிட்டு விலகிச் சென்றார்களா, நல்லபடியாக வழி அனுப்பி வை. இது போதும். மற்றபடி உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தக்கூடிய இந்த varahi உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் நீ படுகின்ற வேதனையிலும் உடனிருந்து உனக்கான வெற்றியை கொடுக்க கூடியவள் உன் varahi. உன்னை முழுமையாக புரிந்து கொண்ட இந்த varahiயை விட நீ வேறு யாரிடத்திலும் சென்றுவிடப் போகின்றாய். உன் அம்மா நான் உனக்காக இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். எதற்காகவும் வருத்தப்படாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த தெய்வத்தை எண்ணி மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு செயலையும் நல்லபடியாக செய்ய தொடங்கு. உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்து விட்டேன் எனும் பொழுது இனி எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உன்னை காத்திடுவேன். எந்த சூழ்நிலையும் இருந்து உன்னை நான் மீட்டு விடுவேன். தேவையில்லாத எண்ணங்களை மனதிற்குள் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமான மனநிலையோடு நல்லது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். அதை நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.